ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராமகிருஷ்ண ஹரி. நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹரின்றவன் வந்து பக்தி பிடிக்காது, எந்த நல்ல எண்ணங்களும் கிடையாது, நல்ல பழக்கங்கள் கிடையாது, ஞானி பிடிக்காது, மகான் பிடிக்காது, நல்ல விஷயங்கள் எதுவுமே பிடிக்காது அப்படின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஹரி, அவனுக்கு வந்து அவனுடைய ஊருக்கு அந்த ஞானி வரா. அந்த ஞானியோடைய அந்த பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக நான் கிருஷ்ணன் இல்லை அப்படின்னு ரொம்ப கடுப்பில் அங்கேருந்து எப்படியாவது அந்த இதிலிருந்து அந்த ஞானியோடைய அந்த ஸ்பர்ஷம் அந்த பக்கத்தில் இருக்கிறத அவனால் தாங்க முடியாமல் அவன் என்ன பண்ணுறான், நான் கிருஷ்ணன் இல்லை அப்படின்னு ரொம்ப ஒரு இதில் சொல்கிறான். அந்த ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு கடுப்பில் ஒரு கேலியில் சொன்ன அந்த பகவான் நாமாக்கு என்ன பலன்? அவனுடைய கடைசி தருணம், அவன் இறந்த பிறகு சித்திரகுப்தனும் யமதர்மராஜாவும் அவனுடைய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் கணக்கிடும்போது எல்லாமே கெட்ட விஷயங்கள். ஆனால் ஒரே ஒரு தடவை கிருஷ்ணா அப்படின்ற அந்த நாமா சொல்லியிருக்கான், அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கறதுக்காக அவனை பல்லக்கில் எடுத்துண்டு கைலாசம் போகிறான். பரமேஸ்வரன் வந்து எப்போதுமே பெருமாளுடைய நாமா சொல்கிற அந்த சிவபெருமான் கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு. ஆனால் நம்ம சொல்லுவோம், ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதார் வாயில மண் அப்படின்னு. நமக்குள்ளே தான் பிரச்சனைகள். சிவனை வணங்குறவன் ஹரியை நம்ப மாட்டான், ஹரியை வணங்குறவன் சிவனை நம்ப மாட்டான் அப்படின்னு. ஆனால் அந்த இதில் வரும் அந்த பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா, ராமநாமம் சொல்வதே கலியில் கதியாம், அதையும் மறந்தால் அதோ கதியாம். அந்த பாட்டில் வந்து முரளிதர சுவாமிகள் எழுதின அந்த பாட்டில் என்ன வரும் அப்படின்னா, சிவனும் பார்வதியும் சொல்லும் நாமமாம், கவலையை போக்கி பக்தி நல்குமாம் அப்படின்ற அந்த வரியில் வர்றது. சிவனும் பார்வதியும் யாருடைய நாமத்தை சொல்கிறா? அந்த ஹரியோடைய நாமத்தை வந்து சொல்கிறா அப்படின்னு. அதனால் அந்த ஹரியோடைய நாமம் கிருஷ்ணான்ற அந்த நாமாக்கு வந்து என்ன பலன், அதுவும் ஒரே ஒரு தடவை சொன்ன அந்த நாமாக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நிறைய மெஜாரிட்டி வந்து கெட்ட விஷயங்கள், ஒரே ஒரு நாமாதான் அப்படின்னும் போது ஒன்றுமே புரியலை யமதர்மராஜாக்கு. அதனால் பல்லக்கள் எடுத்துட்டு கைலாசம் போகிறா சிவன் கிட்ட போய் கேட்கணும் அப்படின்றதுக்காக. அங்கே போனவுடனே எல்லாத்தையும் சொல்கிறா, இந்த மாதிரி இவனுடைய இன்னைக்கு வந்து இவன் நம்மளுடைய லோகத்துக்கு வந்திருக்கான், இவனுக்கு வந்து எல்லாமே கெட்ட விஷயம். நரகம்ன்றது நரகம் அப்படின்றது வந்து அவனுக்கு 100% உத்தரவாதம். ஆனால் அவன் அந்த கிருஷ்ணான்ற ஒரு நாமா சொல்லிட்டான். அந்த நாமாக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கணுமே, அது என்னன்னு எங்களுக்கு தெரியலை. அவனுக்கு நரகம்தான், அதில் எங்களுக்கு எந்த வித டவுட்டுமே கிடையாது. ஆனால் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாதே, அவன் பகவான் நாமா சொல்லியிருக்கானே, அதுக்கு ஏதாவது பலன் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட முறையிடுறான் யமதர்மராஜன். அப்போ உடனே சிவன் சொல்கிறான், நான் வந்து சர்வ காலமும் நான் வந்து அந்த ஹரியோட நாமா சொல்கிறேன், அதனால் எனக்கு அப்படி சொல்கிறவாளுக்கு என்ன பலன்னு சொல்ல தெரியும். ஆனால் இந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் கெட்டதையே பண்ண ஒருத்தன் வந்து ஒரே ஒரு தடவை அவனுடைய நாமா சொல்லவனுக்கு என்ன பலன் அப்படின்றது எனக்கு தெரியலையே. நம்ம வந்து பெருமாள்கிட்டயே போவோம்னு சாட்சாத் அந்த விஷ்ணு பரமேஸ்வரன் கிட்ட, விஷ்ணு பரமாத்மா கிட்ட எடுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறான். அப்போ முன்னாடி எல்லாம் அந்த உடுக்க சத்தத்தோட சிவபெருமான் போக, பல்லக்கில் வந்து யமதர்மராஜனும் சித்திரகுப்தனும் பல்லக்கில் அந்த ஹரியை உட்கார வச்சு கூட்டிகிட்டு வரா. வைகுண்டம் வரா. வைகுண்டம் வந்து பெருமாளை பார்க்குறா. பெருமாள் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறா. இந்த மாதிரி இவன் வந்து எல்லாமே கெட்ட விஷயங்கள் பண்ணவன், இவனுக்கு பக்தினா என்னன்னு தெரியாது, பிடிக்காது, பக்தினா பிடிக்காது, ஞானியை பிடிக்காது, மகான்களை பிடிக்காது, நல்ல விஷயங்கள் பிடிக்காது, நல்ல கதைகள் பிடிக்காது, அவனுடைய பேரே அவனுக்கு பிடிக்காது. அப்பேற்பட்டவன் உன்னுடைய நாமாவை ஒரு தடவை சொல்லியிருக்கான், அவனுக்கு ஏதாவது ஒரு நன்மை கொடுக்கணுமே, ஏதாவது ஒரு புண்ணியத்தை கொடுக்கணுமே, நம்ம பலனை கொடுக்கணுமே, என்ன கொடுக்கறது? ஏன்னா அவனுடைய எல்லா கெட்ட விஷயத்துக்கும் அவன் நரகத்துக்கு போவான்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல நான் தப்பு பண்ணிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து கைலாசம் போய் பரமேஸ்வரன் கிட்ட கேட்டேன். ஆனால் அவருக்கே தெரியலை. அதனால் உங்ககிட்ட எல்லாரும் வந்திருக்கோம், நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னோடனே விஷ்ணு வந்து அப்படியே சிரிக்கிறார். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார், இன்னுமா உங்களுக்கு தெரியலை? இதுதானே அவனுக்கு கிடைச்ச புண்ணியம். என்னுடைய நாமாவை ஒரு தடவை சொன்னதுனால அவனை வந்து நீங்கள் ஒரு பல்லக்கில் வச்சுக்கிட்டு கைலாசம் போய் அதுக்கப்புறம் என்னுடைய இடத்துக்கு வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேளே, இதுதான் அவனுக்கு கிடைச்ச பாக்கியம், புண்ணியம். அதாவது பகவானுக்கு வந்து நம்ம மகான்கள் சொல்லி கொடுக்குறா நமக்கு, இப்படி இப்படி சொல்லணும், ஞானத்தை ஊட்டுறா. ஆனால் சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு வராது. ஆனால் அவளுக்கு கூட அவளுக்கும் நன்மை கிடைக்கணும், நற்கதி அடையணும்னு தப்பித்தவறி ஏதாவது ஒரு இடத்துல அவள் நல்லது சொல்லிட்டா, நாமா சொல்லிட்டா, பகவானை அழைச்சிட்டா, அந்த இடத்துக்கும் அவள் வந்து நன்மை கொடுக்குறா, புண்ணியத்தை கொடுக்குறா. அப்போ விஷ்ணு சொல்கிறா, இதுதான் அவனுக்கு கிடைச்ச பாக்கியம், இதுதான் புண்ணியம் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அவன் சந்தோஷமாக கைலாசமும் போய் வைகுண்டமும் போய் அதுவும் பல்லக்கிலேயே கூட்டிகிட்டு போய் அவனை கொண்டு போய் நரகத்தில் விட்டுடுறான்.
எப்பேற்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? அவன் ஒரு தடவை சொன்னதுக்கே அப்படியாச்சு. நம்ம நித்தமும் அவனுடைய நாமாவை அவன் மேலே பிரேமையோடு சொன்னால் நமக்கு எவ்வளோ ஒரு பாக்கியம். நாளைக்கு வேறு ஒரு கதையோடு நம்ம பார்க்கலாம். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.